அந்த agaram Foundation சார்பா அந்த நிகழ்ச்சி எப்படி பாக்குறீங்க?
Suriya வந்துட்டு ஒரு முன்னத்தியா இருக்காரு, நிறைய பேருக்கு எக்ஸாம்பிளா இருக்காரு அப்படிங்கிறது இந்த ஒரு நிகழ்ச்சி காட்டுது. வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய நமக்கே வந்துட்டு பலருடைய கதையை கேட்கும்போது கண்கள்லாம் கலங்குது. Suriya அதற்கான விதையிட்டு இருக்கிறாரு. அதாவது கூட்டுக்குள்ள அடைஞ்சு கிடந்த கிளிகளை வந்துட்டு கல்விங்கிற ஒரு சிறகை கொடுத்து வானை நோக்கி பறக்க வச்சிருக்காரு அப்படின்னும் பொழுது
ஏன் இவங்க எல்லாம் Suriya வை டார்கெட் பண்ணணும்? என்ன காரணமா இருக்கும்?
விமர்சனம்ங்கிறது வந்துட்டு யார் வேணா யார் மேலானா வைக்கலாம், தப்பு இல்லை. குறிப்பா விஜய் உதவி செய்யறாருனாக்கா விஜய் ஃபேன்ஸ் இருக்காங்க. Suriya வை எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் வந்துட்டு நான் வந்து
ஜெய்பீம் படம் எடுத்ததுக்காக, ஜெய்பீம் படத்துல Suriya நடிச்சிட்டாருங்கிறதுக்காக, அல்லது அதுல சிம்பிள் பயன்படுத்திட்டாரு, டைரக்டர் வச்சு பயன்படுத்திட்டாருங்கிறதுக்காக Suriya விமர்சிக்கிறது அர்த்தமற்றதுன்னு என்னுடைய பார்வை.
இல்ல அது ஆக்சுவலா இல்ல அது எப்படி எந்த அடிப்படையில் அவங்க கேள்வி எழுப்புறாங்கனாக்கா, வந்து ஒரு விஷயம் எடுத்தாங்க இல்லையா, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்துட்டு இவங்க இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்னு. Suriya னாலே எனக்கு எதிரி, Suriya வந்துட்டு எதிரியா பாவிக்கிற அளவுக்கு இந்த சமூகத்துக்கு என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு எனக்கு தெரியல.
பாவம்ல இவ்வளவு நல்லது பண்ணியிருக்காரு, ஆனா நம்ம பசங்கெல்லாம் திட்டிக்கிட்டு இருக்காங்க இல்லைங்க, ஒரு இது இருந்ததுல படம் நல்லா இல்ல, Suriya வோட பிஹேவியர்ஸ் நல்லா இல்ல அப்படிலாம் சொல்றாங்களே. நம்ம கட்சி சார்பா ஒரு கோரிக்கை வச்சோம், அதை அக்செப்ட் பண்ணி அந்த இதை திட்டிட்டாங்க அப்படிங்கிற புரிதல் கூட அவங்களுக்கு இல்லாம திருப்பி திட்டிக்கிட்டு இருக்கு.
ஆமா, இல்ல யாரோ ஒருத்தவங்க புண்படு அதிகாரத்தை நோக்கி கேள்வி எழுப்புறாருனாக்கா பாராமுகம் பார்க்காம இருக்கணும். ஆட்சியில் இருக்கிற பொழுது ஒரு மாதிரி இருக்காரு, ஆட்சியில் இருக்கிற போது ஒரு மாதிரி இருக்காரு அப்படிங்கிறதான். இவருமே எல்லாத்துக்கும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. இவருமே வந்துட்டு இப்ப ஆட்சி நடந்த ஏதோ ஒரு விவகாரத்துக்கு வந்துட்டு அறிக்கை கொடுத்திருந்தாரு. அந்த அறிக்கையுமே அந்த கோயில் விஷயத்திலுமே வந்துட்டு அவங்களுக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது.
என்ன மாத்திக்கணுமோ அதை மென்ஷன் பண்ணுங்க, அதை கருத்தியலா கருத்துக்களோட மோதுங்க. தற்கூரித்தனமா தேவையில்லாத அன்வான்ட் வார்த்தை, கெட்ட வார்த்தைகள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகே, நேற்று நீங்க அந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்பவே Suriya வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்ட ஒரு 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 தருணத்துல தான் காணப்பட்டார் அப்படிதான் சொல்ல முடியும். அந்த ஓவராலா அந்த agaram Foundation சார்பாக அந்த நிகழ்ச்சி எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமான நிகழ்வு. அதை நம்ம மட்டும் எப்படி எல்லாரும் பார்க்குற மாதிரி தான். ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, ஒரு 15 வருஷமா ஒரு நடிகர், நடிகர்ன்றதை தாண்டி ஒரு சமூகத்தில் ஒரு சமூக சிந்தனை கொண்ட ஒரு செயற்பாட்டாளர் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு வெறும் நடிகர் வந்து இதெல்லாம் பண்ண முடியாதுங்கிறத நான் ஊர்ஜிதமாக நம்புகிறேன். இதை தாண்டி வந்துட்டு ஒரு சமூக பொறுப்பு இருக்கக்கூடிய ஆளால் தான் இவ்வளோ வருஷம் நீட்டிச்சு இந்த விஷயங்களை பண்ண முடியுங்கிறதான் என்னுடைய ஆழமான நம்பிக்கையாக இருக்குது. அந்த வகையில் Suriya வந்துட்டு ஒரு முன்னத்தியாக இருக்கார், நிறைய பேருக்கு எக்ஸாம்பிளாக இருக்கார் அப்படிங்கிறது இந்த ஒரு நிகழ்ச்சி காட்டுது. அதற்கு பெரிய உதாரணம் அவர் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் ஒரு வீடு வச்சிருக்கலாம், கார் வச்சிருக்கலாம், என்ன வேணா வச்சிருக்கலாம். அந்த நிகழ்வுல கூடின ஆட்கள் தான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு அந்த பிள்ளைகள், அதாவது இந்த 15 வருஷம் வந்துட்டு இந்த agaram Foundation மூலமாக படிச்சுட்டு இன்னைக்கு அவங்களாம் 20,000 பேர் இன்னைக்கு அவங்க எல்லாரும் வந்துட்டு அந்த கல்லூரியை முடிச்சுட்டு போன ஆட்களாக இல்லை, எல்லாரும் வந்துட்டு ஒரு பெரிய எம்என்சி கம்பெனியில் பெரிய பெரிய அதிகாரிகளாக, கவர்மெண்ட் வேலையில், டாக்டர்ஸா, இன்ஜினியர்ஸா, இப்படி பலதரப்பட்ட ஃபீல்ட்ஸில் வந்துட்டு இன்னைக்கு பெரிய பெரிய ஆளுமைகளாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் அவருக்கான வெற்றி.
கிட்டத்தட்ட 20,000 பேர்.
அவர்கள் இன்னைக்கு வந்துட்டு வாஞ்சையோட Suriya-வை அண்ணன்னு சொல்லி அழைக்கிற விதம் இருக்கு இல்லையா? இங்கேருந்து போன இடத்துல வாஞ்சையாக அழைச்சி அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த அங்கீகாரம் வந்துட்டு உள்ளபடியே நெகிழ செய்தது. வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய நமக்கே வந்துட்டு பலருடைய கதையை கேட்கும்போது கண்கள்லாம் கலங்குது. அப்போ Suriya அதற்கான விதையிட்டு இருக்கிறாரு. அந்த பிள்ளைகளை வந்துட்டு, அதாவது கூட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடந்த அந்த கிளிகளை வந்துட்டு சிறகடிக்க வச்சிருக்கிறாரு. கல்விங்கிற ஒரு சிறகை கொடுத்து வானை நோக்கி பறக்க வச்சிருக்காரு. அப்படின்னும் பொழுது நிச்சயமா அவருக்கு வந்துட்டு உள்ளார்ந்து ஒரு ஆனந்தம் இருந்திருக்கும். அந்த ஆனந்தத்தினுடைய மிகுதியில கண்ணீர் பெருக்கோட காணப்பட்டாரு. ரொம்ப அதை அடக்கிக்கிட்டு வேற அந்த உணர்ச்சி வசத்தை அடக்கிக்கிட்டு அந்த நிகழ்ச்சி முழுக்க உட்காந்துக்கிட்டு இருந்த ஒரு சூழல் நம்ம பார்த்தோம்.
Agaram Foundation ல ஒரு மாணவி பேசுனது ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. அதை கவனிச்சிங்களா? அது எப்படி இருந்தது?
இல்லை, நிறைய பேர் பேசியிருந்தாங்க. எல்லாரும் பேசுனதுமே ரொம்ப டச்சிங்காக தான் இருந்தது. அதில் 2 பேருடைய ஸ்பீச்சை நான் வந்து பார்த்தேன். ஒருத்தவங்க வந்துட்டு இப்போ டாப் MNC கம்பெனியில் வந்துட்டு மேனேஜராக இருக்காங்களாம். கிட்டத்தட்ட 100 பேர் வந்து அவங்க கீழே வேலை செய்கிறாங்களாம். அதை வந்து அவங்க சொல்லி வந்துட்டு, இந்த மாதிரி நான் எந்த மாதிரியான வீட்டில் இருந்தேன், ஒரு ஓட்டு வீட்டில் இருந்தேன். அந்த ஓட்டு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மழை பெஞ்சா ஒழுகும். 6 பேர் வந்துட்டு அந்த ஒரே 10க்கு 11 ரூமில் வந்துட்டு நாங்கள் இருப்போம். இத்தனை பெண்கள் இருந்தோம் வீட்டில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சொல்லிட்டு இப்போ நான் வந்துட்டு இவ்வளோ பெரிய கம்பெனியில் வந்துட்டு இதுவாக இருக்கேன், அரசு பள்ளியில் படிச்சுட்டு ஒரு மேனேஜராக இருக்கேன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அவங்களுடைய பிள்ளையை வந்து கூப்பிட்டு வந்திருந்தாங்க. ஒரு 3.5 வயசு பிள்ளை. அந்த பிள்ளையை கூப்பிட்டு என்ன பண்ணுறாரு, Suriya-வை வச்சு ஆ போட வச்சாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது உள்ளபடியே இவர் ஒரு தலைமுறையை உருவாக்கியதன் விளைவு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கல்ல, அந்த பிள்ளை அந்த ஆமாம் அன்னைக்கு அவங்க 12வது படித்து முடிச்சுட்டு இவங்ககிட்ட வந்திருப்பாங்க.
அந்த 20,000 பேரு கிட்டத்தட்ட
அவங்க ஆக்சுவலாக சொன்னாங்க 2008 பேட்ச்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு அக்காவாக தான் இருக்கும். நான் வந்துட்டு 14 மேபி உங்களுக்கு தங்கச்சியாக இருக்கும்.
ஏன்? சரி சரி, எனக்கு தங்கச்சி தான்.
2008 பேட்ச்சு. ஓகே, 2008லேருந்து 12 வரைக்கும் மேபி அவங்க இன்ஜினியரிங் முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேபி அதை இன்ஜினியரிங் படிச்சதா சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க அந்த தலைமுறையை உருவாக்கியதன் மூலமாக இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு அவங்களுடைய பிள்ளையை படிக்க வைக்கிறதுக்கு இவங்களுக்கே பொருளாதாரம் வந்துடுச்சு இல்லையா? இனி அவங்க யாரையும் சார்ந்திருக்க தேவையில்லை இல்லையா? இப்போ அந்த பிள்ளைக்கும் ஆ போட்டு வச்சு ஒரு வாழ்க்கையை தொடங்கி வச்சிருக்காருன்னும் பொழுது இதுதான் அவருடைய டிராவலில் அவர் அடைஞ்சிருக்கக்கூடிய பலன் நான் பார்க்குறேன். இன்னொரு ஒருத்தவங்க பேசுனாங்க. அவங்க பேசுனது ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தாங்க. அவங்க ஸ்டோரி மாதிரியே சொன்னாங்க. என்னுடைய வாழ்க்கைங்கிறது இதுதான், ஒரு கூரை வீடு. அந்த கூரை வீட்டில் எப்பொழுதும் மழை பெஞ்சா தண்ணி ஒழுகிட்டே இருக்கும். அப்பப்போ பல்லி பூரா பாம்புலாம் வந்து விருந்தினர்கள் மாதிரி வந்துட்டு வந்துட்டு போவாங்க. அவங்க ரொம்ப இயல்பாக ஜாலியாக சொன்னாங்க அந்த ஒரு விஷயத்தை. அது எவ்வளோ வலி நிறைந்த வாழ்க்கைங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? நம்மளை சுற்றி வந்துட்டு ஒரு சின்ன பூச்சி, ஒரு வீட்டுக்குள்ள ஒரு பூச்சி இருந்தாலே நம்மளாம் வந்துட்டு அலறி அடிச்சுட்டு ஓடிடுவோம். அந்த மாதிரியான வாழ்க்கை வாழற பல பேர் இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது, அப்போ இப்படி ஒரு எந்தவித பாதுகாப்பும் இல்லாத ஒரு வீட்டில், அந்த வீட்டில் வாழ்ந்துருக்காங்க. அந்த வீடுமே ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க கிட்ட இருந்து பறிக்கப்பட்டிருக்கு.
பறிக்கப்பட்டு அவங்க வந்துட்டு வீடே இல்லாத சூழல்ல வாழ்ந்துகிட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த சூழல்ல அந்த புள்ள வந்துட்டு படிச்சு 12th வந்துட்டு பள்ளியிலேயே முதல் மாணவியா வந்திருக்கிறாங்க. அந்த மாணவியை தேர்ந்தெடுத்து இவங்க வந்துட்டு அந்த படிப்புக்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க. சாய்ராம் கல்லூரியில வந்துட்டு அவங்க படிச்சு கல்லூரியை முடிச்சிருக்கிறாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி கோல்டு மெடலிஸ்ட் தான். எல்லாமே மேடையில சொல்றாங்க. அநேகமா அந்த சாய்ராம் கல்வி அந்த சாய்ராம் கல்வி இது நிலையம் இருக்கு இல்லையா, அது சம்மந்தப்பட்ட ஆள் யாராவது ஒருத்தவங்க வர கீழே வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க போல. அவங்க கிட்ட வர சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நான் கோல்டு மெடலிஸ்ட் சார் அப்படின்னு சொல்றாங்க. உள்ளபடியே அந்த நேரத்தெல்லாம் வந்துட்டு Suriya வந்துட்டு எப்படி சொல்றது, ஒரு எமோஷனலான ஒரு மூமெண்ட்டாக இருந்துச்சு Suriya க்கு.
லியமுத்து சாருடைய பையன்.
அவங்க சொல்லி முடிக்கும் போதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி வந்துட்டு நான் இப்போ ஒரு நல்ல கம்பெனியில் டாடா இன்ஃபோசிஸில் ஃபஸ்ட்டு வேலை பார்த்தேன். இப்போ ஏதோ ஒரு கம்பெனி சொன்னாங்க, டிசிஎஸ் நினைக்கிறேன். இந்த மாதிரியான கம்பெனிகளில் வேலை பார்த்து இன்னைக்கு வந்து ஒரு டீம் லீடாக இருக்கேன் நான். என் கீழே வந்துட்டு இவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க. அன்றைக்கி என்கிட்ட இருந்து அந்த வீட்டை பிடுங்கினாங்க. இன்றைக்கி நான் சட்ட ரீதியாக போராட்டம் நடத்தி லீகலாக அந்த வீட்டை மீட்டு எடுத்துருக்கிறேன். அது இல்லாமல் ஒரு பெரிய வீடே கட்டி முடிச்சிட்டேன். இன்னைக்கு எங்கள் அம்மாவுக்கு 2 வீடு அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு ரொம்ப உள்ளபடியாக அந்த ஸ்கிராட்ச்லேருந்து அவங்க வளர்ந்து இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்காங்க இல்லையா. இப்போ எனக்கெல்லாம் வந்துட்டு 29 வயசு ஆகுது. நான் இன்னும் அந்த பீச் மண்ணில் கூட வீட்டு கட்டினது கிடையாது. அப்போ இந்த சாதனையெல்லாம் ஒரு பொண்ணு செஞ்சுருக்கிறாங்க, அதற்கு காரணமாக மூல காரணமாக இவங்க இருக்காங்க அப்படின்னும் பொழுது ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப எப்படி சொல்கிறது, Suriya வை வந்துட்டு விமர்சிக்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது.
நீங்க சொன்னது கரெக்டு. அந்த அகரம் ஃபவுண்டேஷனுடைய ஸ்டார்ட் டு எண்டு வரைக்கும் ஃபுல்லாக பார்க்கும் பொழுது இந்த Suriya வை இத்தனை நாள் இவங்கெல்லாம் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இவர்கிட்ட விமர்சிக்க என்ன இருக்குங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. எனக்கு என்ன புரிஞ்சிக்கவே முடியலன்னா, Suriya வை இத்தனை நாளா சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர் திட்டிக்கிட்டே இருந்தாங்க. யாரா இவங்க, எங்கேருந்துடா வந்து இப்படி திட்டுறீங்க அப்படிங்கிற ஒரு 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 பார்வை, ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளயுமே இருந்தது. ஆனா நேற்று Suriya வை பார்க்கும் பொழுது ரொம்ப உணர்ச்சி வசப்பட்ட ஒரு தருணத்துல தான் பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி இருந்தது. ஆனா பாவம்ல இவ்வளவு நல்லது பண்ணியிருக்காரு, ஆனா நம்ம பசங்கெல்லாம் திட்டிக்கிட்டு இருக்காங்க இல்லைங்க ஒரு இது இருந்ததுல. ஏன் இவங்க எல்லாம் Suriya வை டார்கெட் பண்ணணும்? என்ன காரணத்தினால சோசியல் மீடியால Suriya வை படம் நல்லா இல்லை, Suriya வோட பிஹேவியர்ஸ் நல்லா இல்லை அப்படிலாம் சொல்றாங்களே, என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு ஒரு தடவை நம்ம அலசி ஆரம்பிச்சிடலாம்.
இல்லை, நான் என்ன நினச்சேன்னாக்கா இன்னும் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் பேசலாம்னு நினச்சேன். நீங்கள் ரெண்டாவது கேள்விக்கே வழக்கமாக நெகட்டிவ்க்கு போயிட்டீங்க. சரி ஓகே,
மக்களுக்கு என்ன தேவையோ அதுதானே கேள்வியா கேட்கிறேன்.
சரி ஓகே. என்னன்னா நீங்கள் சொன்ன மாதிரி சமூக வலைதளங்களில் Suriya விமர்சிக்கப்படுறாரு. விமர்சிக்கப்படாத ஆட்கள் உண்டா சமூகத்தில்?
ஆனா இவ்வளவு தூரம் நல்லது பண்ணியிருக்காரு.
இல்லை சமூக வலைதளத்தில் உண்டா?
15 வருஷமா நிறைய பேர் படிக்க வைக்கிறார்.
அதுதான் அதுதான்.
கிட்டத்தட்ட 20,000 குழந்தைகளுக்கு மேல படிக்க வச்சிருக்காரு, பசங்களுக்கு மேல. விஜய் இப்ப 3 வருஷமா தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இல்லை அதுதான் இல்லை, இது விஜய்
ஆனா விஜய் பண்ற பாராட்டக்கூடிய ரசிகர்கள், அந்த பொதுமக்கள் ஏன் Suriya பண்ணும் பொழுது எதிர்வினை ஆற்றுறாங்க, எதிர் ஆப்போசிட்டா பேசுறாங்க?
இல்லை, இது
அப்ப இது வன்மமா அல்லது வேற ஏதோட ஒரு வெளிப்பாடா? இது எப்படி அணுகிறது? அப்ப
விமர்சனம்ங்கிறது வந்துட்டு யார் வேணா யார் மேலானா வைக்கலாம், தப்பு இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி வந்துட்டு ஒரு சிலர் வந்துட்டு ஏதோ ஒரு நிகழ்வுல வந்து காயப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த விமர்சனத்தை வெளிப்படுத்துறாங்கன்றது, அதையே வந்து தொடர்ச்சியாக பிடிச்சிக்கிட்டு காலமெல்லாம் விமர்சிக்கிறேன். நான் வந்துட்டு Suriya வை எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் வந்துட்டு நான் வந்து தவறா எழுதுவேன், தனிநபர் தாக்குதல் பண்ணுவேன், ரொம்ப ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்துவேங்கிறது ரொம்ப ரொம்ப அபத்தமான விஷயம். பொது சமூகத்தோட ஒப்பிட்டு பார்க்க முடியாது. பொது சமூகம் அதாவது இவர்கள் யாரையும் சாராதவர்கள் வந்துட்டு எங்க தனிப்பட்ட முறைகளை வந்துட்டு யாரோ செய்யற நல்ல உதவிகளை வந்துட்டு விமர்சிக்க போறது கிடையாது. குறிப்பா விஜய் உதவி செய்கிறாருனாக்கா விஜய் ஃபேன்ஸ் இருக்காங்க, விஜய் ஃபேன்ஸை தாண்டி பொதுமக்கள் இருப்பாங்க இல்லையா? எந்த சார்பும் இல்லாம நான் அவருக்கும் ஃபேன் கிடையாது, இவருக்கும் ஃபேன் கிடையாது, எனக்கு என்ன கிடக்குது, யார் நல்லது செஞ்சாலும் பாராட்டிட்டு போறவங்க பாராட்டிட்டு தான் போவாங்க. அப்ப தனிப்பட்ட முறையில அந்த ரசிக சண்டைக்குள்ள நம்ம போக விரும்பல, அது இயல்பா நடக்கிற விஷயம் தான்.
ஆனா
நம்ம குறிப்பிட்ட மாதிரி தான் அந்த கோயில் விஷயத்துலயுமே வந்துட்டு அவங்களுக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது.
எஸ்,
இதே மாதிரி வந்து ஒரு விஷயம் எடுத்தாங்க இல்லையா, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்துட்டு இவங்க இழிவுபடுத்திட்டாங்க அப்படிங்கிறது.
ஜெய்பீம் படம் எடுத்ததுக்காக, ஜெய்பீம் படத்துல Suriya நடிச்சிட்டாருங்கிறதுக்காக, அல்லது அதுல சிம்பிள் பயன்படுத்திட்டாரு, டைரக்டர் வச்சு பயன்படுத்திட்டாருங்கிறதுக்காக Suriya விமர்சிக்கிறது அர்த்தமற்றதுன்னு என்னுடைய பார்வை.
இல்ல அது ஆக்சுவலா இல்ல அது எப்படி எந்த அடிப்படையில் அவங்க கேள்வி எழுப்புறாங்கனாக்கா, Suriya வந்து அந்த படத்துல மெயின் லீடு பண்ணிருக்காரு அப்படின்னும் பொழுது இந்த மாதிரியான விஷயத்தை வந்துட்டு ஆராய்மையா அவர் நடிச்சாரு அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை வந்துட்டு வைக்கிறாங்க. ஆனா இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதை ரிமூவ் பண்ணாங்க அவங்க.
எஸ்
அவங்க அமேசான்ல வந்துட்டு ரிமூவ் பண்றதுங்கிறது வந்து அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை.
எஸ் எஸ்
அது ஒரு இன்டர்நேஷ்னல் பிளாட்ஃபார்ம், அது வந்துட்டு ஒரு பன்னாட்டு நிறுவனம்.
எஸ்,
அந்த நிறுவனத்துல போயிட்டு சொல்லி அதை வந்து நீக்கம் செஞ்சாங்க.
நம்ம கட்சி சார்பா ஒரு கோரிக்கை வச்சோம், அதை அக்செப்ட் பண்ணி அந்த இதை நீக்கிட்டாங்க அப்படிங்கிற புரிதல் கூட அவங்களுக்கு இல்லாம திருப்பி திட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, இல்ல யாரோ ஒருத்தவங்க ஆமா புண்பட்டுட்டாங்க, அவங்க யாரோ ஒருத்தவங்க புண்பட்டு இருக்கிறாங்க. அந்த இன்சிடென்ட்ல வந்துட்டு சம்பந்தப்பட்டவர்கள் வந்துட்டு அவங்க கிடையாது அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே இவங்க நீக்கிறாங்க அப்படின்னும் பொழுது அந்த விவகாரத்தை அங்கேயே முடிச்சிடறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன் நான். அதை வந்து தொடர்ச்சியா பிடிச்சிக்கிட்டு Suriya னாலே எனக்கு எதிரி, Suriya வந்துட்டு எதிரியா பாவிக்கிற அளவுக்கு இந்த சமூகத்துக்கு என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு எனக்கு தெரியல. மேபி அது வந்துட்டு ஒரு தவறாவே கூட இருந்திருக்கலாம், அது அந்த இயக்குனர் செஞ்சிருக்கலாம், இல்லை யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு தவறுதலா அதை வச்சிருக்கலாம். இல்லை அப்ப Suriya க்கு அந்த உள்நோக்கம் இருக்குமாங்கிறது, ஏன்னா அது ஒரு சீன்ல பின்னாடி கேலண்டர்ல வருது. அப்ப Suriya வந்துட்டு அதெல்லாம் கவனிச்சிருப்பாரான்னு கூட நமக்கு தெரியாது. Suriya அந்த காட்சியில இடம் பெறல, அந்த படத்தினுடைய ப்ரொடியூசரா இருக்காரு. அப்ப மேபி அவருக்கு தெரியாம கூட அது கவனத்துல வந்து பெறாம கூட போயிருக்கலாம். அப்ப அந்த கவனத்துக்கு அவர்கிட்ட கொண்டு போகும்போது இந்த மாதிரியான ஒரு இஷ்யூ ஆகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவர் நீக்க மாட்டேன்னு சொல்லல, நீக்கிட்டாரு.
நீக்கிட்டாரு.
அப்ப நீக்கமும் செஞ்சுட்டாரு அப்படின்னும் பொழுது நம்ம வந்து அந்த பிரச்சனையை தொடர்ச்சியா எடுத்துக்கிட்டு அவர் மேல தொடர்ச்சியா அந்த மாதிரி தாக்குதல் பண்றது அப்படிங்கிறது வந்து ஏற்புடையதா இல்லைங்கிறத பாக்குறோம். அதிகாரத்தை நோக்கி கேள்வி எழுப்புறாருனாக்கா பாராமுகம் பார்க்காம இருக்கணும். ஆட்சியில் இருக்கிற பொழுது ஒரு மாதிரி இருக்காரு, ஆட்சியில் இருக்கிற போது ஒரு மாதிரி இருக்காரு அப்படிங்கிறதான். பொதுவா ஒரு நிர்வாக ரீதியா ஒரு அரசு இயங்குதுனாக்கா பல்வேறு சிக்கல் இருக்கும், ரெண்டு ஆட்சியிலுமே சரி. அப்ப இப்போ வந்துட்டு அவர் ரொம்ப இலகுவா கையாளுறாரு, அதிகாரத்தை நோக்கி எதுவுமே கேள்வி எழுப்புறது இல்லை அப்படிங்கிற கோவம் வந்து இருக்கு. அதனால வந்துட்டு அவங்க வந்துட்டு இதையே தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நீ ஒவ்வொரு இன்சிடென்ட் நடக்கும் போதும் Suriya அட்டாக் பண்ணப்படுறது வந்து அதனாலதான்.
இது இப்படிதான் பார்க்கணுமா? நம்ம இப்படிதான் இந்த தருணத்துல இப்படிதான் பார்க்கணுமா? அல்லது நம்ம என்ன பண்ணாலுமே நம்மளை போட்டு அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, திட்டுறாங்க, கொஞ்ச நாளைக்கு நம்ம அமைதியா இருப்போம்னு கூட Suriya நினைச்சிருக்கலாம்ல.
அவ்வளவுதான் இது. இல்ல அப்படி கிடையாது. அதாவது இப்ப அவங்க அப்படிதான் தோணும் அவங்களுக்கு. இப்ப நாங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கும்பொழுது எங்களை விமர்சிச்சீங்க,
அது அவங்களுக்கு தோணும். ஆனா Suriya வோட பாயிண்ட் ஆஃப்ல இருந்து நம்ம படம் வந்தாலே திட்டுறாங்க, நம்ம என்ன பண்ணாலும் திட்டுறாங்க, கொஞ்ச நாளைக்கு நம்ம அமைதியா இருப்போம், சோசியல் மீடியா பக்கம் போக வேண்டாம்னு கூட மைண்ட் செட்ல இருக்கலாம்.
இல்ல அப்படி இருக்க முடியாது இல்ல. இல்ல அடுத்தவர்கள் வந்துட்டு நம்மளுடைய நிலைப்பாடை வந்து தீர்மானிக்க கூடாது.
ஒரு சூழல் வந்து நம்மளோட நிலைப்பாட்டை தீர்மானிக்க கூடாது இல்லையா? இப்போ வந்து அதிகார வர்க்கத்தை சார்ந்தவங்க வந்துட்டு எந்த கட்சியா ஒன்றா இருக்கலாம். அப்போ மக்கள் சார்ந்த ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குதுனாக்கா நீங்க அப்ப கேள்வி கேட்டீங்கன்னாக்கா இப்பயும் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறதான் ஒரு எதிர்பார்ப்பா இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு இவர் வந்து பூர்த்தி செய்யல அப்படிங்கிறத வந்துட்டு இவருமே எல்லாத்துக்கும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது.
ஓகே ஓகே.
இவருமே வந்துட்டு இப்ப ஆட்சி நடந்த ஏதோ ஒரு விவகாரத்துக்கு வந்துட்டு அறிக்கை கொடுத்திருந்தாரு. அந்த அறிக்கையுமே விமர்சனத்துக்குள்ளாச்சு, ரொம்ப மென்மையா கண்டிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. விமர்சிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப இயல்பா நடந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா நீங்க எவ்வளவு வேணா விமர்சனம் வைங்க, எந்த நடிகர் மேல வேணா விமர்சனம் வைங்க. நீங்க விஜய் மீது விமர்சனம் வைக்கலாம், Suriya மீது விமர்சனம் வைக்கலாம், பெரும் தலைவர்கள் மீது விமர்சனம் வைக்கலாம், தப்பே கிடையாது. கலைஞர் மீது விமர்சனம் வைக்காத ஆட்கள் உண்டா? ஜெயலலிதா அவர்கள் மீது விமர்சனம் வைக்காத ஆட்கள் உண்டா? இல்ல வந்துட்டு நீங்க எடப்பாடி அவர்கள் மீது வைக்கலாம், ஸ்டாலின் அவர்கள் மீது வைக்கலாம், யார் மேல வேணா வைக்கலாம். அதை ரொம்ப கருத்தியலா, தர்க்க ரீதியா, அந்த இஷ்யூ பேஸ்டா ரொம்ப ஆக்கப்பூர்வமா அந்த விமர்சனம் வைங்க. அப்பதான் அந்த சமூக சூழல் வந்துட்டு கொஞ்சமாவது அழகா இருக்கும். சோசியல் மீடியா இயங்கியல் கூட பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகா தெரியும். மூர்க்கத்தனமா கண்டமேனிக்கு வந்துட்டு திட்டிட்டு போறதுங்கிறது வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்தான்.
அதே தான் நானும் சொல்ல விரும்புகிறேன். Suriya வை யாருமே இங்கே விமர்சனம் பண்ண வேண்டாம்னு சொல்ல விரும்பலை. ஆனால் இவ்வளோ தூரம் நல்லது செய்கிறவருக்கே இதுதான் நிலைமையா அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தோட வெளிப்பாடு தான் இவ்வளோ கேள்விகளும் இந்த கலந்துரையாடலும். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டோம் நம்ம ரெண்டு பேருமே. அடுத்த பிரச்சனையை நம்ம மறுபடியும் அடுத்த பிரச்சனைகளை எடுத்து நம்ம முன்னெடுத்து நிறைய விவாதிக்கலாம். மிக்க நன்றி.
ஓகே, விமர்சனங்கள் புறந்தள்ள முடியாது. நன்றி.